ஹலோ எவ்ரிஒன், எல்லோருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த குப்பை மேனி இலை எல்லாருக்கும் தெரிந்தது ஒன்று, எல்லா இடத்துலையும் பரவலாக கிடைக்கக்கூடிய ஒன்று, சரிங்களா? இதுக்கு குப்பை மேனின்னு ஏன் சொல்கிறாங்க? குப்பையில் வளர்ந்தாலும் நம்ம மேனியை வந்து பொன்னிறம் போல் ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. ஸோ இதை பற்றி பார்க்க முன்னாடி ஒரு சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். Anthelmintics first, second hepatoprotective, 3 hypoxia, 4 வந்து Urticaria. So first Anthelmintics அப்படின்னா, சில பேருக்கு தலையில் பேனு பொடுகு இருக்கும். அது இல்லாமல் இந்த விலங்குகள்லாம் இருக்குல்ல, நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய மாடு, நாய், இதுக்கெல்லாம் சில உண்ணிகள் இருக்கும் தோலில், சரிங்களா? அதெல்லாம் ஒட்டுண்ணிகள்னு சொல்லுவாங்க, பேராசைட்ஸ். அந்த மாதிரி பேராசைட்டிசைட்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த இது வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தக்கூடிய மருந்து இது, மிக முக்கியமான மருந்து. அந்த ஒட்டுண்ணிகளை கொல்லக்கூடிய, அழிக்கக்கூடிய மருந்து, அதனால தான் பேராசைட்டிசைட்ஸு. அது என்ன இருக்கலாம்னா, குடலில் இருக்கக்கூடிய குடல் நூற்புழுக்கள் இருக்கலாம், குடல் நூற் புழுக்களாக இருக்கலாம், தட்டை புழுக்கள், வட்டப்புழுக்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட இதை வந்து இது வேரோடு அழிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த நிவாரணி. செகண்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஹெப்படோப்ரொடெக்டிவ். ஹெப்படோப்ரொடெக்டிவ்னா கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய மருந்துகளில் இதையும் நம்ம பயன்படுத்தலாம். மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா Hypoxia. உடலில் திசுக்களில் வந்து ஆக்சிஜன் அளவு குறையும் போது நமக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் வரும். மூச்சு திணறல் வரலாம், வேறு சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம். அப்போ அந்த இருமல், சளி, இப்போ கொரோனா டைம்லலாம் வந்து பாதிப்பு வருதுல்ல, ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த மூலிகையை வந்து வேறு சில மூலிகைகள், தும்பை செடி, ஆடாதொடை, துளசி, சரிங்களா, தூதுவளை, இந்த மாதிரி மூலிகையோடு சேர்ந்து இதையும் பயன்படுத்தலாங்க. புரியுதுங்களா? இப்போ ஏன் இதுக்கு குப்பை மேனின்னு வச்சாங்கன்னு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதோட இலைச்சாறு, சூடான இலைச்சாறு வந்து காது வலி இருக்கும், ஏதாவது பூச்சியோ இல்லை வேறு எது காரணங்களாக காது வலி இருந்துச்சுன்னா அதை ஒரு 2-3 சொட்டுகள் தான் விடணும் சாதாரணமாக பயன்படுத்துகிற பொழுது. அடுத்தது யுட்ரிகேரியான்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை என்னென்னா, பயங்கரமாக சில பேருக்குலாம் அரிப்பு, அந்த சொறி சிரங்கெலாம் இருக்கும், படையெல்லாம். ஸோ அது சிறு குழந்தைகளுக்கும் வரும். அவங்க விளையாடுறதுனால, வேறு எங்கேயாவது போய் சேறு மண் அந்த மாதிரி இதனால் அலர்ஜினால் வர்றது, தோல் அலர்ஜினால் 30லேருந்து 60% உள்ளவருக்கும் சில பாதிப்புகள்ல உடலில் உள் உறுப்புகள் ஏதாவது பாதிப்பு, சுத்தமாக இல்லை, கழிவுகள் இருந்தாலும் அதில் வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கனால, ஸோ அந்த மாதிரி இதனாலையும் வரும். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைச்சாறை பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம்? Urticaria ப்ராப்ளத்துக்கு வந்து விளக்கெண்ணெயோட இந்த இலைச்சாறை வந்து கலந்து எந்த இடத்துல இருக்கோ அதை மசாஜ் பண்ணி குளிச்சு ஒரு குறிப்பிட்ட லெவல் 10 to 20 நிமிஷம் கழித்து இதை குளிச்சுட்டு வந்தாலும் சரியாகும். சாதாரண சிரங்கு நமைச்சல் எல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து இந்த குப்பை மேனி இலைசாரோட உப்பு சிறிதளவு, ரொம்ப அதிகம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஏன்னா உப்போட என்னென்ன மாதிரி அதுக்கு பின்விளைவு இருக்கணும், இல்லை ஒரு சரியான அளவில் சேர்த்து பயன்படுத்தணும். சுண்ணாம்பு வேண்டாம், சுண்ணாம்பு நான் ரெக்கமெண்ட் பண்ண விரும்பலை. ஏன்னா அது ரொம்ப பின்விளைவுகள் ஜாஸ்தி இருக்கும். உப்பு மட்டும் பார்த்து இதோட அரைச்சி நீங்கள் குளிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இருமல் சளிக்கு கூட நான் சொன்னேன் இல்லையா, திசுக்களில் உள்ள ஆக்சிஜன் அந்த மாதிரி இருமல் சளிக்கும் சில டைமுங்களை வந்து இதை வந்து பயன்படுத்துவாங்க. தலைவலிக்கெல்லாம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க இதோட இலை சாற்றை. பல்வலிக்கு கூட இதோட இலை சாற்றை வந்து எங்கெங்கே பல்ல வலிக்குதோ அந்த இடத்துல இதை அப்ளை பண்ண, இதோ தண்டை கூட கசக்கி ஏதோ பயன்படுத்தலாம். இது மாதிரி இந்த மூலிகையில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லோரும் பயன்படுத்துங்க. நன்றி. Thank you, thank you so much.